கடந்த ஒரு மாத காலமாக திருச்செங்கோட்டில் மாதொருபாகன் புத்தகத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் தெரிவித்தாங்க. அது உங்களுக்கு தெரியுங்களா?
தெரியுங்க, ஸ்டேஷன் வரைக்கும் போனாங்க. ஸ்டேஷன் வரைக்கும் போனால் எல்லாரும் சேர்ந்து போனாங்க. பொம்பளைங்களாம் யாரும் போக கிடையாது, ஆம்பளைங்க மட்டும்தான். பொம்பளைங்கெல்லாம் ஏங்க அங்கே கூட்டிகிட்டு போய் அசிங்கப்படுத்துவானு ஆம்பளைங்க மட்டும்தான் ஒரு 100-200 பேத்துக்கு மேலே ஸ்டேஷனுக்கு போனாங்க. எல்லாம் தெரியுங்க. நாங்களும் கடை வச்சுருந்தோம். நாங்களும் எங்கள் கடையெல்லாம் அடைச்சோம் அன்னைக்கு பொழுதுனிக்கு. அப்படி பொம்பளைங்களை கேவலமாக பேசினாங்க. திருச்செங்கோட்டில் வந்து ஈஸ்வரன் ரொம்ப வசந்த சாமிங்க, எல்லாத்தையும் வாழ வைக்கிற தெய்வம். அந்த தெய்வத்தையே பணம் சம்பாதிக்கிறதுக்கோசரம் கேவலமாக எழுதி இப்படி இது பண்ணுறாங்க. பரவாயில்லைங்களா? சரிங்களா?
அந்த வைகாசி தேர் திருவிழாவில் 14ஆம் தேர் திருவிழாவில்
அத்தனை பற்றியும் அந்த தெய்வம் வாழ வைக்கிற தெய்வம். வைகாசி திருவிழா வந்து அத்தனை பற்றி லட்சம் கோடிக்கணக்கான பேர்த்தையும் வாழ வைக்கிற தெய்வம் அது. இந்த ஊருக்கு வந்தவங்கள வாழ வைக்கிற தெய்வம் ஒழிஞ்சு யாரையும் கேவலமாக தரக்குறவாக அந்த சாமி யாராவது பண்ணினாங்களா கூட அவங்கள அருவோடு அறுத்து போடுவோம், அவங்க குடும்பத்தையே அறுத்து போடுவோம். அந்த அத்தனாரீஸ்வரர் வந்தவங்கள வாழ வைக்கிற தெய்வம். இந்த ஊரே பேர் ஐதீகம். வந்தவங்கள வாழ வைக்கிற ஊர் பேர் இது.
சாமி மலையேற நாளில் 14ஆம் திருவிழாவில் திருமணமான பெண்களை யாருக்கும் தனியாக அனுப்ப மாட்டாங்கன்னு, 30 வயதுக்கு மேற்பட்ட குழந்தை இல்லாத பெண்களை அவங்க விரும்பும் எந்த ஆண்களோடனும் உறவு கொள்ளலாம்னு சொல்லி அந்த புத்தகத்தில் சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி நடைமுறைகள் இந்த தேர் திருவிழாவில் இருந்ததுங்களா?
அப்படி யாராவது பசங்களோ இல்லை வயசானவங்களோ செஞ்சாங்களா வரடிகளில் போய் அடித்து தூக்கி எரிஞ்சு போடுவானுங்க. இந்த ஊரில் திருச்செங்கோட்டுக்கார பசங்க பொம்பளைங்களை கேவலமாக யாராவது பேசினாவ தரக்குறவாக நினைச்சாவ இந்த ஊரில் பசங்க இருக்கிற ரவுடி பசங்க எல்லாருமே இந்த சாமியை வந்து அவ்வளோ ஒரு வசனமாக தான் நினைப்பாங்களே ஒழிஞ்சு மட்டமாக நினைக்க மாட்டாங்க. அந்த மாதிரி தான் செய்வாங்க. யாரையும் கேவலமாலாம் பேச பண்ணவே முடியாது பொம்பளைங்களையெல்லாம்.
குழந்தை இல்லாதவங்களுக்கு வேற ஆண்களோட குழந்தை பெற்றுக்க சொல்லி அவங்க வீட்டிலேயே அனுப்புகிற அந்த மாதிரி நடைமுறைகள் ஏதாவது இருந்ததுங்க திருச்செங்கோட்டில்?
இந்த மாதிரி எழுதுறவங்க வேணால் அப்படி அவங்க வீட்டில இருந்து அனுப்பியிருப்பாங்க. இந்த ஊரில் அந்த மாதிரி யாரும் செய்யலை. இந்த மாதிரி சாமியை பற்றி தரக்குறவாக நைட்டானா அனுப்புகிறாங்கன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அவங்க வீட்டில் அவங்க பெரியவர்கள் இருக்குது, அந்த காலத்தில் இருக்குது அனுப்பி குழந்தை பெற்றிருப்பாங்க. அதனால தான் இந்த சாமி இப்படி தரக்குறவாக எழுதியிருக்கிறாங்க. இல்லைன்னா அப்படி எழுத மாட்டாங்க. அவங்க வீட்லேயும் பொண்டாட்டி பிள்ளைங்க அக்கா தங்கச்சி அம்மா எல்லாம் இருக்கிறாங்களே. இப்போ அந்த மாதிரி அவங்கெல்லாம் போய் இந்த மாதிரி நைட்டில் வந்து தான் சாமி பார்க்க வந்து இந்த மாதிரி குழந்தை பெற்றுக்கிட்டாங்களா? அவங்க வீட்டில் இருக்கிறவங்களாம் யாரும் குழந்தை பெக்கலையா? அப்படித்தானே?
அந்த புத்தகத்தில் பெண்களை இழிவாக சித்தரிச்சிருக்காங்க. தேவரடியான்லாம் சொல்லி இந்த மாதிரி சித்தரிச்சிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு தேவடியான்னு ஒரு தெரு இருந்ததா, அந்த மாதிரி ஒரு பெண்களை இருந்ததாவோ சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் உண்மைங்களா?
அதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. அந்த மாதிரி தேவடியா தெருவும் கிடையாது. தெய்வத்துக்கு அடியார்கள் தானே ஒழிஞ்சு தேவடியா தெருவு கிடையாது. மண்டபமே மேலே மலைக்கு போகிற இடத்துல மண்டபமே இருக்குது. தெய்வத்துக்கு அடியார்கள் மண்டபம் தான் இருக்குது ஒழிஞ்சு தேவடியா மண்டபம்னு கிடையாது. அப்படி எழுதுனதெல்லாம் தப்பு. அந்த மாதிரி திருப்பி அவங்களே அவங்க வீட்டில் இருக்கிறவங்களே எழுதிக்கிறாங்க, வேற ஒன்றும் கிடையாது.
அடுத்தவங்களை இங்கே இருக்கிற பொம்பளைங்களை கேவலப்படுத்தி எழுதுனா அவங்க வீட்டில் இருக்கிறவங்கள எழுதுன மாதிரி இங்கே இருக்கிற பொம்பளைங்களை யார் யார் தரக்குறவாக எழுதுனாங்களோ அதே மாதிரி அவங்க வீட்டு பொம்பளைங்களை தான் எழுதியிருப்பாங்களா ஒழிஞ்சு, இங்கே இந்த ஊரில் இருக்கிறவங்க ரோட்டில் உட்காந்து கூட பாடுபட்டு தான் திங்கணும்னு நினைப்பாங்களா ஒழிஞ்சு ஒருத்தங்கிட்ட பல்ல காட்டி வாங்கி திங்கிறது. இந்த அர்த்தநாரீஸ்வரர் வந்து பொம்பளைங்களுக்கு ஆம்பளை மாதிரி வீரத்தை தான் கொடுத்து பழக்கியிருக்கிறாரு. அடிமையாக போய் ஒருத்தர்கிட்ட போய் காசு பணம் சம்பாரித்து வாங்கி திங்க சொல்லி இந்த ஊரில் திருச்செங்கோட்டில் அனுப்பலை. அர்த்தநாரீஸ்வரர் அப்படி வச்சிருக்கிறாரு இருக்கிற பொம்பளைங்களே ஆம்பளைங்களே எல்லாத்தையும்.
நன்றிங்க.